தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். எம்எல்ஏ சீட்டை ஒரு கோடிக்கு விற்கின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். எம்எல்ஏ சீட்டை ஒரு கோடிக்கு விற்கின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். பொதுவாக அரசியல் கட்சிகளில் தேர்தல் நேரங்களில் எம்எல்ஏ சீட் பெறுவதற்கு கட்சியின் மூத்த தலைவர்களை காக்கா பிடிப்பார்கள். தலைமையோ டெபாசிட் கட்டணும் அப்படின்னு சொல்லும். அதாவது விண்ணப்பத்தோடு சேர்ந்து எம்எல்ஏ சீட் வேணும்னா விண்ணப்பிக்கவும், விண்ணப்பத்தோடு சேர்ந்து ஒரு லட்ச ரூபா, பத்தாயிரம், ஐம்பதாயிரம் டெபாசிட் கட்டணும் அப்படின்னு சொல்லும். அந்த தொகையானது திருப்பி தர மாட்டாது, அது தேர்தல் நிதிக்காக வைத்து கொள்ளப்படும், தேர்தல் செலவுக்காக. உதாரணத்துக்கு ஒரு தொகுதியில் வந்து ஐம்பது பேர் சீட்டு கேட்டாங்கன்னா விண்ணப்ப கட்டணம் ஒரு லட்சம் அப்படின்னு நிர்ணயிச்சிருப்பாங்க. அந்த ஐம்பது பேரும் ஒரு லட்ச ரூபா கட்டி சீட்டு கேட்பாங்க. அந்த ஐம்பது பேர்த்துலேருந்து யாராவது ஒரு ஆளுக்கு தான் எம்எல்ஏ சீட்டு கிடைக்கும். மீதி நாற்பத்தொம்போது பேர்த்துக்கு அந்த தொகையை வந்து திருப்பி தர மாட்டாங்க. அதை கட்சிக்கு தேர்தல் நிதி அப்படின்னு சொல்லி வச்சுக்கிடுவாங்க. ஒரு லட்சம் தானே போனால் போகுது, சீட்டு கேட்போம் அப்படின்னு சொல்லி விண்ணப்பிப்பாங்க. ஆனால் பிரபல கட்சியில் ஒரு கோடி ரூபா விண்ணப்ப கட்டணம் நிர்ணயிச்சிருக்காங்க. அது வேறு எந்த கட்சியும் அல்ல, தமிழக வெற்றி கழகம். தமிழக வெற்றி கழகம் ஆரம்பிச்சிலிருந்தே சர்ச்சையில் சிக்கியிருக்கு. கட்சி பதவிகளில் பாரபட்சம் பார்க்கப்படுகிறது அப்படின்னு பெண்கள் ஆண்கள் எல்லாமே குறை சொல்லிட்டு இருக்காங்க. கட்சி பதவிகள் விலைக்கு விற்கப்படுகின்றன. அதாவது ஒரு நகர செயலாளர் பதவி இருபது லட்சம் முதல் ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு விற்கப்படுது அப்படின்லாம் வந்து குற்றச்சாட்டு வந்திருக்கு. கட்சி பதவிகள் கட்சியில் நேர்மையாக வேலை பார்க்குறவங்களுக்கு கிடையாது, செல்வந்தர்களுக்கு இந்த பதவி விற்கப்படுகிறது, கட்சி பதவிகள் விலைக்கு விற்கப்படுது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ வருகிற சட்டசபை தேர்தலில் சீட்டு கேட்குறவங்க விண்ணப்பிக்கணும்னா ஒரு கோடி ரூபா டெபாசிட் கட்டணும் அப்படின்ற மாதிரி கட்சி வந்து நிர்ணயிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது வந்து இப்போ உதாரணத்துக்கு ஒரு தொகுதி, மதுரை மத்திய தொகுதி, இதில் தமிழக வெற்றி கழகத்தில் சீட்டு கேட்குறாங்கன்னா அந்த விண்ணப்பத்தோடு சேர்த்து ஒரு கோடி ரூபா கட்டணும். ஐம்பது பேர் சீட்டு கேட்டாங்கன்னா ஐம்பது கோடி ரூபா வசூலாகும். ஒருத்தருக்கு தான் சீட்டு கொடுப்பாங்க. மீதி நாற்பத்தொம்போது பேர்த்துக்கு அந்த தொகையை திருப்பி தர மாட்டாங்க. அது தேர்தல் செலவுக்காக வேண்டி கட்சி வச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் கட்சி வச்சுக்கிறதோ இல்லை தலைவர் வச்சுக்கிறாரோ அது வேறு விஷயம். அதனால் எம்எல்ஏ சீட்டுக்கு சீட்டு வேணும்னா விண்ணப்ப கட்டணம் ஒரு கோடி ரூபாய் என்று நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக செய்திகள் வருகின்றன. இது மிகப்பெரிய மோசடி. விஜய் சொல்கிறாங்க, அவர் அத்தனாயிரம் கோடியை விட்டுட்டு வந்திருக்காரு, இத்தனை வருஷம் நடித்தா இன்னும் இத்தனாயிரம் கோடி சம்பாதிப்பாப்புல சம்பாதிப்பாப்புல அப்படின்னாங்க. இன்றைக்கி அழுங்காமல் குலுங்காமல் நடிக்காமல் இன்றைக்கி அரசியலுக்கு வந்துட்டு அந்த ரூம்லேயே படுத்து தூங்கிட்டு கோடிக்கணக்கான ரூபாய் சம்பாதிக்க போகிறாப்புல. அதுதான் உண்மை. இன்றைக்கி தமிழக வெற்றி கழகத்தில் எம்எல்ஏ சீட்டு வேணும்னா விண்ணப்ப கட்டணம் ஒரு கோடி ரூபாய் என்று நிர்ணயிச்சிருக்கு. ஆனால் போட்டி போட்டுட்டு முந்தி போட்டு ஒரு கோடி தானே அப்படின்னு சொல்லிட்டு பணம் கட்டி வாங்குறதுக்கும் ஆள் இருக்குது. அதனால் இன்னும் தேர்தல் நெருங்க நெருங்க ஒரு கோடிங்கிறது மூணு கோடி ஆகலாம், அஞ்சு கோடி கூட ஆகலாம்.